என் அன்பு கண்மணிகளே, என் பிள்ளைகள் அன்றாட வாழ்வில் உங்களுக்கு வரும் தடைகளை தகர்த்தெறிய உங்கள் அப்பா நான் வந்துள்ளேன். இவற்றை என் பிள்ளைகள் விசுவாசிக்கிறீர்களா? ஆமென் சொல்லு. என் பிள்ளைகள் அதிகாலையில் என் சமூகத்தில் விசுவாசத்துடன் உங்கள் வாழ்வின் பிரச்சனை, தடைகள் இவற்றை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இந்த காரியங்களுக்காக நான் ஒப்புக் கொடுத்து ஜெபம் செய்கிறேன் என்று என் பிள்ளைகள் நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் நல்ல காரியங்களில் வரும் தடைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் படிப்பில் வரும் தடைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகளுக்கு வரும் வேலை வாய்ப்புகளில் வரும் தடைகளை நான் தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் தொழிலில் வரும் தடைகளை நான் தகர்த்தெறிவேன். என் பிள்ளைகள் கடன் பிரச்சனைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் சொந்த வீடு நிலம் வாங்குவதில் வரும் தடைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் வரும் திருமண தடைகளை நீக்கி போடுவேன். குழந்தை பேறு பெறுவதில் வரும் தடைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் வண்டி வாகனம் வாங்குவதில் வரும் தடைகளை தகர்த்தெறிய செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் நீங்கள் எடுக்கும் நல்ல காரியம் முயற்சிகளில் வரும் தடைகளை நீக்கி போடுவேன். என் பிள்ளைகள் நீங்கள் எவற்றையெல்லாம் கேட்க விரும்புகிறீர்களோ அவற்றை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கேளுங்கள். என் பிள்ளைகள் என் சொந்த ஜனங்கள். உங்களை நான் என் தேவ வார்த்தைகளை கடைபிடித்து நீங்கள் என்னுடைய பிள்ளைகளாக மாற நான் விரும்புகிறேன். என் மகிமையை என் பிள்ளைகள் உணர வேண்டும். என் பிள்ளைகள் ஒருபோதும் தோற்றுப் போவதில்லை. உங்கள் அப்பா நான் எந்த வேலையிலும் தோற்றுப் போனதில்லை. அதே போல என் பிள்ளைகளும் உங்கள் வாழ்வில் தோற்றுப் போவதில்லை. தோற்றுப் போகவே முடியாது. நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நான் என் பிள்ளைகளுக்கு சமீபமாய் இருக்கிறேன். உங்களுடைய இரட்சகர் நான். நான் என் பிள்ளைகளை எல்லா இடத்திலும் வெற்றி சிறக்க செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் தடைகளை உடைத்து எரிந்து நான் என் பிள்ளைகளை வெற்றி சிறக்கும் பிள்ளைகளாக தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். எல்லாவித போராட்டங்களிலும், எல்லா தடைகளிலும், எல்லா பிரச்சனைகளிலும் நான் என் பிள்ளைகள் கூடவே இருக்கும்போது என் பிள்ளைகள் எப்படி தோற்று போக முடியும்? என் பிள்ளைகள் ஜெயிக்க பிறந்த பிள்ளைகள். என் அருமை பிள்ளைகளே, தோற்று போய் பயமும் கண்ணீரும் கவலையுமாய் உங்கள் சமூகத்தில் நின்று கதறிக் கொண்டிருக்கிறேன். அப்பா என்று என் பிள்ளைகள் வருத்தப்பட்டு இயேசுவே என்று கதறுங்கள். எத்தனை பிரச்சனை இருந்தாலும், எந்த தடைகள் உங்கள் வாழ்வில் இருந்தாலும், நீங்கள் போகும் வழிகளில் எல்லாம் உங்கள் அப்பா இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நானே உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துவேன். எல்லா இடங்களிலும் நான் என் பிள்ளைகளை வெற்றி சிறக்க செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் தோல்வி என்பதே இல்லை. நானே உங்களை விசாரிக்கிற அப்பாவாக இருப்பதால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் பிள்ளைகள் என் மீது வைத்து விடுங்கள். நான் பார்த்துக் கொள்வேன். ஏற்ற காலத்தில் நான் என் பிள்ளைகளை உயர்த்தும் வரை என் பிள்ளைகள் என் கைக்குள் அடங்கியிருங்கள். நான் உங்களை உயர்த்துவதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னை முன்வைத்து அதிகாலை வேளையில் என் சமூகத்தில் என் பிள்ளைகள் உத்தமமாயிருந்து ஜெபிக்கும் போது உங்கள் வழிகளை நானே கனப்படுத்துவேன். உங்களுக்கு நான் ஆலோசனை செய்வேன். நிச்சயமாய் என் பிள்ளைகள் நீங்கள் மகிழ்ந்து இருப்பீர்கள். விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் பதிலை கொண்டு வரும். நானே என் பிள்ளைகளின் தடைகளை நீக்கி அற்புதம் செய்வேன். கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்வீர்கள்.
நீங்கள் கேட்கிற எல்லா காரியங்களிலும் பதில் கொடுத்து, நானே நீங்கள் போகும் வழியை செம்மைப்படுத்தி, நானே உங்களுக்கு ஆலோசனை செய்து, நானே என் பிள்ளைகளை உயர்த்துவேன். ஏனென்றால் என் பிள்ளைகள் என் பலத்த கரத்திலே அடங்கியிருக்கிறீர்கள். என்னோட ஆலோசனை, கற்பனை, கட்டளைகளை கடைபிடிக்கும் பிள்ளைகளாக இருங்கள். நான் நிச்சயம் குறைவு இல்லாமல் வைப்பேன். என் பிள்ளைகள் உங்கள் வாழ்வில் எவற்றிலும் குறைவுபட்டு போவதில்லை. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எந்த குழப்பத்தில் இருந்தாலும் சரி, என்னுடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். உங்களில் ஒருவர் ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளையாக இருந்தாலும் ஞானத்தில் சம்பூரணமான கொடுக்கிற நான் என் பிள்ளைகள் கேட்கும்போது பெற்றுக்கொள்வீர்கள். கேட்கிறவர்கள் விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். விசுவாசம் இல்லாத மனிதன் காற்றினால் அலையடிக்கிற அலைகளுக்கு ஒப்பாவார்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் சொந்த ஜீவியத்தில் வருமானத்தில் எதில் குறை உள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ, என் தேவன் எங்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன் என்று என் பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். ஒருவரையும் கடிந்து கொள்ளாதபடி நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்வீர்கள். எவ்வளவு வேண்டும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடன் அப்படியாய் கேட்கிற எல்லாவற்றையும் உங்கள் அப்பா நான் தருவேன். என் பிள்ளைகளை வெற்றி சிறக்க செய்வேன். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் பலன் உள்ளதால் இருக்கிறது. நீங்கள் நீதி அடையும் படிக்கு என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். நீதிமான் என் பிள்ளைகள் செய்கிற ஊக்கமான ஜெபம் மிகவும் மிகவும் பயனுள்ளதாயிருக்கிறது. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் விழுந்து போ என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் விசுவாசத்தோடு சொன்ன வார்த்தை படியே ஆகும். நீங்கள் இவற்றையெல்லாம் ஜெபத்தில் விசுவாசமாய் கேட்பீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். யாராய் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உறுதியாக நம்புங்கள். உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பவராய் இருக்கிறேன். நானே என் பிள்ளைகளை மகிமைப்படுத்துவேன். மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அவற்றை பார்த்து என் குடும்பத்தை விட்டு பேர்ந்து, என் பிள்ளைகளை விட்டு பேர்ந்து, எங்களை விட்டு பேர்ந்து சமுத்திரத்தில் போய் விழு, என் குடும்பத்தை விட்டு போ என்று என் பிள்ளைகள் விசுவாசத்தோடு சொன்னால் அவை நடக்கும். சொன்னபடியே நடக்கும். அப்படியான ஒரு ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் நடந்தால் நீங்கள் பேறு பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நானே எல்லாவற்றையும் நீக்கி போடுவேன். நான் என் பிள்ளைகளுக்கு செய்யும் அற்புதமும் ஆச்சரியமான காரியங்களை நான் என் பிள்ளைகள் வாழ்வில் நான் செய்ய போவதே நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த அதிகாலை ஜெபத்தில் மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் உங்களது அபிவிசுவாசத்தினால்தான் இந்த காரியங்கள் எல்லாம் எங்கள் வாழ்வில் நடக்காமல் இருக்கிறது. விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இந்த மழையை பார்த்து அப்படியே பேர்ந்து போ என்று என் பிள்ளைகள் விசுவாசத்தோடு சொன்னால் அப்படியே நடக்கும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் உறுதியாய் நம்புங்கள். கேட்டுக்கொள்கிற காரியம் அவை மலை போல் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை பனி போல் மாற்றித் தருவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கடன் பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியவில்லை.
என்றாலும் எவற்றையெல்லாம் என் பிள்ளைகள் நம்பிக்கையோடு கேட்கிறீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற மலை போன்ற பிரச்சனைகள் சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகும். புடுங்க முடியாத அத்தி மரங்கள் போன்ற மலைகளை நான் பிடுங்கி எறிவேன். ஆகவே என் பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீர்கள். விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபத்தில் தரித்திருக்க வேண்டும். விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் என் பரலோக வாசலை தட்டும். நீங்கள் விசுவாசத்தோடு எவற்றையெல்லாம் கேட்கிறீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆச்சரியமும் அதிசயமும் மகிமையும் மகத்துவமான காரியங்களை நான் என் பிள்ளைகளுக்கு செய்வேன். என் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்ந்து ஜெயம் கொள்வீர்கள். பிள்ளைகளுக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்து நானே உங்களுக்கு கண்ணோட்டமாய் இருந்து பழகவும் பெருகவும் பண்ணி உங்களுக்குள் உடன்படிக்கை செய்து கொண்டு நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். என் பிள்ளைகள் நன்றாக வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் துக்கம், துயரம், வேதனை, பிரச்சனை, துன்பம் இவற்றையெல்லாம் தோளில் சுமந்து கொண்டிருக்காதீர்கள். தோளில் சுமப்பதற்கு இவைகள் கைக்குழந்தை அல்ல. இவற்றையெல்லாம் பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று நீங்கள் கட்டளையிட்டால், விசுவாசத்தோடு சொன்னால் அவை நிச்சயம் நடக்கும். என் பிள்ளைகள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் என் சமூகத்தில் ஜெபம் செய்து வெற்றி காண வேண்டும். என் பிள்ளைகள் ஜெயம் எடுக்க பிறந்த பிள்ளைகள், வெற்றி நிச்சயம். அற்புதத்தின் தேவன் நான் உங்களோடு இருக்கிறேன். இம்மானுவேலாகிய தேவன் நான் இருக்கிறேன். நான் உங்களோடு இருக்கும்போது உங்களை எந்த துன்பமும் துயரமும் ஆட்கொள்ள முடியாது. அற்புதமான யோசுவா என்ற ஆசாரியனுக்கு எப்படியாவது அற்புதமான காரியத்தை செய்தேனோ, அதே போல என் பிள்ளைகளுக்கும் நான் செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் இருந்த தடைகள் அத்தனையும் நீக்கி போட்டு என் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறந்த பிள்ளைகளாக இருப்பீர்கள். இறைவேண்டலில் நம்பிக்கை விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள்.